ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை. கர்த்தர் வழக்காடுவார். கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி அவர்களை கொள்ளையிடுகிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார். நீதிமொழிகள் 22:23. இன்று உலகமே அநீதிக்குள்ளும் அக்கிரமத்துக்குள்ளும் மூழ்கி கிடக்கிறது. பணபலம் படைத்த செல்வந்தர்கள் ஏழைகளை ஒடுக்குகிறார்கள். அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிக் கொண்டு நீதியை புரட்டுகிறார்கள். அரசியல்வாதிகள் அங்கும் இங்கும் சுற்றி அலைந்து விதவைகளின் வீடுகளை கூட பட்சிக்கிறார்கள். எங்கும் அநீதி, எங்கும் வன்முறை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளின் பாதுகாப்பு என்ன? நான் உனக்காக வழக்காடுகிற, உனக்காக பரிந்து பேசுகிற தேவன் என்று கர்த்தர் திட்டமாய் வாக்களித்து சொல்கிறார். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். சங்கீதம் 4:3 என்று தாவீது சாட்சியிடுகிறாரே. மட்டுமல்ல, ஜெபத்தை கேட்கிறவர் உங்களுக்காக வழக்காடவும் செய்வார். அன்று வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பயணம் செய்தபோது தங்களுக்குள்ளே இருந்த வழக்குகளை மோசேயிடம் கொண்டு வந்தார்கள். பின்பு ஜனங்கள் தங்கள் வழக்குகளை நியாயாதிபதியிடம் கொண்டு வந்தார்கள். அதன் பின்பு இஸ்ரவேலில் ராஜாக்கள் ஏற்பட்ட போது ராஜாக்கள் அந்த வழக்குகளை விசாரித்து ஞானமாய் தீர்த்தார்கள். இன்று நமக்கு ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறவர் நம் அருமை ஆண்டவர்தான். அவரே நீதியுள்ள நியாயாதிபதி. அவரிடத்திலே நம்முடைய வழக்குகளை கொண்டு செல்வோமாக. தாவீது ராஜாவை சவுல் அநியாயமாய் துரத்தி வேட்டையாடச் சென்றபோது தாவீது யாரிடத்தில் போய் நியாயம் கேட்க முடியும்? அவர் சவுலை பார்த்து, கர்த்தர் நியாயாதிபதியாயிருந்து எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராக என்றார். 1 சாமுவேல் 24:15. அப்படியே கர்த்தர் தாவீதுக்காக வழக்காடினார். சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ? ஆதியாகமம் 18:25. அவர் சவுலுக்கும் தாவீதுக்கும் நடுவே நின்று நியாயம் தீர்த்தார். சவுலின் ராஜ்யபாரத்தை எடுத்து தாவீதின் கையிலே கொடுத்தார். சிறிய பிரச்சனையானாலும் பெரிய பிரச்சனையானாலும் தாவீது எப்பொழுதும் தனக்கு விரோதமாயிருக்கிற வழக்குகளையெல்லாம் கர்த்தரிடத்தில்தான் கொண்டு போவது வழக்கம். கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடே யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும் என்று ஜெபிப்பார். சங்கீதம் 35:1. தேவ பிள்ளைகளே, உங்கள் வழக்கு எதுவாயிருந்தாலும் முதலாவது அதை கர்த்தரிடத்தில் கொண்டு செல்லுங்கள். தேவனுடைய ஆலயத்துக்குச் சென்று உங்களுடைய வழக்கை அவருடைய பாதத்தில் விரித்து வையுங்கள். அவர் அதை விசாரிப்பார், வழக்காடுவார், நீதி செய்வார். எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் 119:154.